வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 2024 மே மாதம் 1 ரிஷபராசியில் குரு பகவான் பயிற்சிக்கப் போகிறார். குரு பயிற்சி 2024 எதிலும் துடிப்புடன் செயல்படும் விருச்சிக ராசி மக்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை குரு பகவான் தருகிறார் என்பதை நாம் இப்பதிவில் பார்ப்போம். இந்த ஆண்டு நிகழும் முக்கியமான சோதிட நிகழ்வுகளில் ஒன்று குரு பகவான் பயிற்சியாகும். குரு பகவான் ஒரு நல்ல கிரகமாக பார்க்கப்படுகிறது மக்களால். குரு பயிற்சிக்கும் போது குருவின் பார்வை எந்தெந்த வீடுகளில் விழுகிறதோ அந்தந்த வீடுகளுக்கு அவர் அமிர்தம் போன்ற மங்களகரமான பலன் சார்ந்த பார்வையை தருகிறார். இதன் காரணமாக ஜாதகர் சுப பலன்களை பெற்று மகிழ்வுடன் வாழ்கிறார்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் குரு பகவான் ஜீவன் என்று அழைக்கப்படுகிறார். சனி பகவானுக்கு அடுத்தபடியாக மெதுவாக நகரும் இரண்டாவது கிரகமாக குரு கருதப்படுகிறார். மற்றும் இவர் சுமார் 12 அல்லது 13 மாதங்களில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயணிக்கிறார். கடந்த ஆண்டு ஏப்ரல் தேதி 22, 2023 அன்று குரு பகவான் தனது சொந்த ராசியான மீனத்தை விட்டு வெளியேறி தனது நண்பரான செவ்வாயின் ராசியான மேஷத்தில் நுழைந்தார். இப்பொழுது குரு பகவான் 2024 ஆண்டு ரிஷப ராசியில் அரக்கன் என்று கூறப்படும் சுக்கிரன் ராசியில் குரு பெயர்ச்சிக்கப் போகிறார். குரு பகவான் மே 1, 2024 அன்று மதியம் 2:29 நேரத்திற்கு ரிஷபராசியில் தன்னுடைய நகர்வில் பெயர்ச்சியாகி நுழைகிறார். அங்கு ஒரு மாதத்துக்கு பிறகு ஜூன் 3, 2024 அன்று அதிகாலை 3:21 மணிக்கு ரிஷபத்திலிருந்து எழுச்சி நிலைக்கு மாறுகிறார். இந்த குரு அஸ்தமனம் செய்யும் காலத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறாமல் மீண்டும் குரு உதயமாகும் போது இப்பணிகள் மீண்டும் தொடங்கும். குரு பகவான் அதே ரிஷபராசியில் இருப்பதால் அக்டோபர் 9, 2024 அன்று காலை 10 மணிக்கு அவர் வக்ர நிலையில் செல்ல ஆரம்பிப்பார். இந்த வக்ரம் இயக்கம் அடுத்த ஆண்டு பிப்ரவரி 4, 2025 அன்று மதியம் 1:46 வரை தொடர்கிறது. குரு பகவான் ஒரு நல்ல மற்றும் வளர்ச்சி ஏற்படுத்தும் கிரகம் மற்றும் குருவின் பார்வை எந்த வீடுகளின் மீது விழுகிறதோ அந்த வீடுகள் நல்ல பார்வையால் பலன்களை பெறுகிறார்கள். அவர் அந்தந்த வீடுகளையும் அவை தொடர்பான பலன்களையும் அதிகரிக்கச் செய்கிறார். இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி என்பது ராசி பலன் சந்திரன் ராசியை அடிப்படையாக கொண்டதாக இருக்கிறது. உங்கள் ராசியை சந்திர ராசியை அறிந்து கொள்ளுங்கள். குரு பெயர்ச்சி 2024 எதிலும் துடிப்புடன் செயல்படும் விருச்சிக ராசி மக்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை குரு பகவான் தருகிறார் என்பதை நாம் இப்பதிவில் விரிவாக பார்ப்போம். குரு பெயர்ச்சி 2024 விருச்சிக ராசி பலன்.
விருச்சிக ராசி மக்களுக்கு குரு பகவான் ஏழாவது வீட்டில் பயிற்சிக்கப் போகிறார். உங்கள் ராசி அதிபதி செவ்வாய்க்கு குரு நண்பராக இருந்தாலும் சுக்கிரன் ராசியில் அவர் பயிற்சிக்கப் போகிறார். குரு உங்களுக்கு இரண்டாவது மற்றும் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியாக இருப்பதால் ஏழாம் வீட்டில் கேந்திர திரிகோண உறவை ஏற்படுத்துவார். இது உங்களுக்கு ராஜயோகம் போன்ற பலன்களை தரக்கூடியது. குரு ஏழாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் வியாபாரத்தில் தெளிவான வளர்ச்சிக்கான அறிகுறிகள் இருக்கிறது. உங்கள் வியாபாரத்தில் ஏற்கனவே சில சிக்கல்கள் இருந்தாலும் இப்போது அவை குறைந்து ஸ்திரத்தன்மையை அடைய தொடங்குவீர்கள். உங்கள் மூலதனத்தின் சிலவற்றை வணிகத்தில் நீங்கள் முதலீடு செய்யலாம். இது வணிகத்திற்கு ஒரு புதிய திசையை தரும். சில புதிய மற்றும் அனுபவம் வாய்ந்த நபர்களை சந்திப்பதன் மூலம் உங்கள் வேலையில் அவர்களை கூட ஈடுபடுத்துவதன் மூலமும் அவர்களும் இணைந்து பணியாற்றுவதன் மூலமும் உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதனால் பொருளாதார ஆதாயத்தை அதிகமாக நீங்கள் உங்களால் அறுவடை செய்ய முடியும். காதல் திருமணத்திற்கான வலுவான வாய்ப்புகள் இருக்கிறது உங்களுக்கு. மற்றும் உங்கள் வியாபாரத்தை, தொழிலை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல உங்களுடைய நுட்ப அறிவு சார்ந்த புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துவீர்கள். உங்கள் மனைவியுடனான உங்கள் உறவில் தூய்மை இருக்கும், நேர்மை இருக்கும், பண்பு இருக்கும், பாசத்துடன் பழகுவீர்கள். உங்கள் உறவு அழகாக வாழத் தொடங்கும். உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இடையே பரஸ்பர நல்லிணக்கம் ஏற்படும் மற்றும் ஒருவருக்கொருவர் அர்ப்பணிப்பு உணர்வுடன் வாழ பழகுவீர்கள். இங்கே அமைந்துள்ள குரு உங்கள் 11வது வீட்டையும் முதல் வீட்டையும் மூன்றாவது வீட்டையும் நேரடியாக பார்க்கக்கூடிய தன்மையில் இருக்கிறார். குரு பயிற்சி 2024 படி குரு பகவான் உங்கள் வணிகத்தில் பொருளாதார முன்னேற்றத்தை துரிதப்படுத்துவார். உங்கள் வணிக திட்டங்கள் பலனளிக்கும் மற்றும் அவர்களிடமிருந்து வலுவான நிதி ஆதாயங்களை நீங்கள் பெறுவீர்கள். உங்கள் தினசரி வருமானம் அதிகரிக்கும் மற்றும் எப்படியும் உங்கள் வருமானம் அதிகரிப்பதற்கான தெளிவான கிரக நிலைகள், அது சார்ந்த அறிகுறிகள் தெரிகிறது. உங்கள் மேல் அதிகாரிகளுடைய ஆதரவை நீங்கள் பெறுவீர்கள். அவர்கள் உங்கள் வேலையிலும் உங்களுக்கு உதவுவார்கள். நீங்கள் ஒரு வேலையில் இருந்தால் இந்த நேரத்தில் நீங்கள் நல்ல மற்றும் அதிக ஊதியம் பெறும் வேலையை பெறலாம். தொழில் ரீதியாக இந்த நேரம் சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசியில் குருவின் செல்வாக்கு உங்களை சீரான நபராக மாற்ற உதவும். சூழ்நிலையை சரியாக மதிப்பீடு செய்து சரியான முடிவுகளை நீங்கள் எடுப்பதன் மூலம் உங்கள் வணிகத்திலும் தொழிலிலும் உங்கள் வாழ்க்கையிலும் அனைத்து பகுதிகளிலும் நல்லதொரு முன்னேற்றத்தை அடைந்து பொருளாதார ஆதாயத்தை உங்களால் பெற முடியும். மூன்றாம் வீட்டில் குருவின் பார்வையால் உடன் பிறந்தவருடனான உறவு வலுப்பெறும். உங்கள் பணியிடத்தில் சக ஊழியர்களுடைய முழு ஆதரவை நீங்கள் தொடர்ந்து பெறுவீர்கள். அதனால் வேலை செய்யும் இடத்தில், பணியிடத்தில் உங்களுடைய மதிப்பும் உங்களுடைய செயல்பாடும் திட்டங்களும் வெற்றியடையும். உங்கள் மனைவியின் அதிர்ஷ்டமும் இந்த நேரத்தில் அதிகரிக்கும். இது உங்களுக்கு பயனளிக்கும் தன்மையில் இருக்கும்.
மே 3 மற்றும் ஜூன் 3க்கு இடையில் குரு வக்ர நிலையில் இருக்கும்போது அந்த நேரத்தில் வியாபாரத்தில் சில மந்த நிலை இருக்கலாம். ஆனால் பொறுமையுடனும் எச்சரிக்கையுடன் முன்னேறுங்கள். அக்டோபர் 9 முதல் குரு வக்ர நிலை நுழைக்கிறார். இந்த காலகட்டத்தில் தங்களின் உடல்நல பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கை துணையை தொந்தரவு செய்யலாம். உங்கள் வணிக கூட்டாளருடன் பேசும்போது கவனமாகவும் நிதானமாகவும் நேர்மறையாக பேச வேண்டும். எதிர்மறையான கருத்துக்கள் தேவையில்லை என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் காரணம், நீங்கள் பேசும் விஷயங்கள் சூடாக இருந்தால் அது உங்களுக்கு சிக்கலை உண்டாக்கும். தொழிலும் வியாபாரத்திலும் அதனால் பாதிப்பு ஏற்படும், நஷ்டத்தை அடைவீர்கள். பரிகாரம் என்பது நல்ல தரமான புஷ்பராக ரத்தினத்தை நீங்கள் அணிவது மிகவும் நன்மையாக இருக்கும். உங்களுக்கு முடிந்தால் அணியுங்கள். இல்லையில் உங்கள் வசம் எப்பொழுதும் ஒரு மஞ்சள் துணி உங்களுடன் வைத்திருக்குமாறு நீங்கள் கேட்டுக்கொள்கிறேன். மஞ்சள் துண்டு, மஞ்சள் கர்ச்சிப்பு இவற்றை நீங்கள் உங்களுடன் வைத்திருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பியுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திலகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.